தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் யாழில் இன்று ஆரம்பம். மந்துவில் படுகொலையின் இருபத்தி ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுப்பு. இன படுகொலைக்கும் சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து போராட்டம். தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அறிவிப்பு. இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து கட்டாரில் அரபு இஸ்லாமிய தலைவர்கள் ஆலோசனை. தமிழ் மக்களின் உரிமைக்காக பன்னிரண்டு நாட்கள் உணவையும் நீரையும் ஒருத்து தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நல்லூரில் இடம்பெற்றது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரான் பின் வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இவ்நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதி படையிடம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி முற்பகல் பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு உயிர் நீத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் நிகழ்வின் ஆரம்ப நாளான ஒன்று காலை தீவகம் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் யாழ் தீவகம் வேலனை பங்களாவாடி சந்தியில் அமைந்துள்ள பொது நினைவு தூவியில் நடைபெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு தியாக தீபம் திலீபனின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர்கள், வர்த்தகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் அமைந்துள்ள வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனின் மக்கள் தொடர்பகத்தில் இன்று இடம்பெற்றது. தியாகதீபம் திலீபனின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி சுடரேற்றப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் மாவீரர் ஒருவரின் தாயான சேதவராணி ஈகை சுடரனை ஏற்றி குறித்த நினைவேந்தலை ஆரம்பித்து வைத்தார். தொடர்ந்து தியாக தீபம் திலீபனின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கலந்து கொண்டதுடன் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் படுகொலையின் இருபத்தி ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதியன்று மந்துவில் சந்தை பகுதியில் இலங்கை வான்படையினர் மேற்கொண்ட விமான தாக்குதலில் இருபத்தி நான்கு அப்பாவி தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டு அப்பாவி தமிழ் மக்களின் இருபத்தி ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த படுகொலை சம்பவம் இடம்பெற்ற மந்துவில் சந்தி வளாகத்தில் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதை தொடர்ந்து குறித்த படுகொலை சம்பவத்தின் போது உயிர் நீத்தவர்களின் திருவுருவ படங்களுக்கு உயிர் நீத்தவர்களின் உறவுகள் மலர் மாலை அணிவித்து ஈகை சுடரேற்றி மலர் தூவி கண்ணீர் சொரிந்து உணர்வெழுச்சியுடன் அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை உறுப்பினர் சிவபாதம் குகநேசன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் ஞானதாஸ் ஜூட் பிரசாத், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், படுகொலை சம்பவத்தின் போது உயிர் நீத்தவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைக்கும் சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் உள்ள மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் மாற்றத்திற்கான இளையோர் குரல் அமைப்பினால் யாழ்ப்பாணம் மருதனார்மட பகுதியில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. இந்த கையெழுத்து மாற்றத்திற்கான இளையோர் அமைப்பின் பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் போராட்டத்தில் யாழ் மருதனார்மடம் வர்த்தகர் சந்தை வியாபார பொதுமக்களும் கலந்து கொண்டனர். யாழ் மாவட்ட ஊடகவியலாளர்களுடன் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தேர்தல்கள் அலுவலகத்தில் தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இன்றைய தினம் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார். சர்வதேச ஜனநாயக தினம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதியான இன்று உலகின் ஜனநாயக மிக்க நாடுகளில் அனுஷ்டிக்கப்படும் நிலையில் குறித்த நிகழ்வில் விழிப்புணர்வு நிகழ்வுகள் யாழ் மாவட்ட நெடுந்தீவு பிரதேசத்தில் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வில் தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க கலந்து கொண்டார். இதேவேளை தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடத்தினார். இதன்போது மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மத்திய குழு உறுப்பினர் தீபன் திலீசன் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றான இரட்டை மாட்டு வண்டி சவாரி போட்டி நேற்று மாலை நானாட்டான் வாழ்க்கை பெற்றான் கண்டல் இரட்டை மாட்டு வண்டி சவாரி திடலில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட மாட்டு வண்டி சவாரி சங்க தலைவர் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த போட்டியில் பிரதம விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர்களாக நானாட்டான் மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் கலந்து கொண்டனர். குறித்த போட்டியில் வடக்கு மாகாணத்தில் நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த காளைகள் மற்றும் உரிமையாளர்கள் குறித்த போட்டியில் கலந்து கொண்டிருந்ததுடன் குறித்த போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் அழைத்து வரப்பட்டன. மிகவும் சிறப்பாக இடம்பெற்ற குறித்த போட்டியில் ஏ வி பிரிவுகளில் கிளிநொச்சி மாவட்ட காளைகளும் சி டி இ ஆகிய பிரிவுகளில் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த காளைகளும் வெற்றியீட்டியது. குறித்த போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளின் வெற்றியாளர்களுக்கு பெறுமதியான பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. கலை இலக்கிய பேராளுமைகளுடன் சூழலியலாளர் பொ ஐங்கரநேசன் நிகழ்த்திய நேர்காணலின் தொகுப்பு வேர் முகங்கள் என்ற பெயரில் நூலாக வெளியிடப்பட்டது. யாழ் பல்கலைக்கழகத்தின் கைலாசபதி கலையரங்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. யாழ் பல்கலைக்கழக சைவ சித்தாந்தத்துறை தலைவர் கலாநிதி தி செல்வ மோகரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வரவேற்புரையை கலை இலக்கிய செயற்பாட்டாளர் கை சரவணனும் கருத்துரைகளை ஊடகவியலாளர் சர்மிளா வினோதினி மற்றும் சமூக ஆய்வாளர் தே மதுசூதனன் ஆகியோரும் வெளியீட்டுரையை எங்கட புத்தகங்கள் பணிப்பாளர் கு வசீகரனும் வழங்கினர். நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் நூலாசிரியர் பொ ஐங்கரநேசன் இறுதியில் உரையாற்றினர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தற்காலிக அடிப்படையில் முடக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் சொத்துக்களே அதிகளவில் முடக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்களும் அடங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்ற செயல்களின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்களை முடக்கும் சட்டத்தின் அடிப்படையில் இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டையில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இயங்கும் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலையை களுத்துறை குற்றப்பிரிவு கண்டுபிடித்துள்ளது. இந்த சோதனையின் போது ஐஸ் உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் உபகரணங்கள், ரசாயனங்கள் மற்றும் போதைப் பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் வாகனம் ஆகியவற்றை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மொத்தம் ஐம்பத்தி இரண்டு லிட்டர் ரசாயனங்கள் அடங்கிய பதினான்கு கேன்களையும் போதைப் பொருள் உற்பத்தி செயல்முறையின் ஒரு பகுதியாக நம்பப்படும் பல்வேறு உபகரணங்களையும் அதிகாரிகள் இதன் போது கண்டுபிடித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வெள்ளவாயைச் சேர்ந்த இருபது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் அண்மையில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர் சுரங்காவின் சகாயன அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். இந்தோனேஷியாவில் அமைந்துள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இலங்கை அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட அண்மை ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலை இதுவாகும். முன்னதாக நுவரேலியா, மித்தேனியா, நேட்டோல்பெட்டிய மற்றும் கந்தான் ஆகிய இடங்களில் இதுபோன்ற ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலைகளை அதிகாரிகள் கண்டுபிடித்தமையும் குறிப்பிடத்தக்கது. டொரண்டோவில் இடம்பெற்ற குடியேற்ற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் எதிர்ப்பு குழுவினருடன் மோதல் ஏற்பட்டதை அடுத்து பத்து பேர் கைது செய்யப்பட்டதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மோதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் ஒருவரும் வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் ஏனையவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பது போலீசார் வெளிப்படுத்தவில்லை. குடியேறிகளுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படக்கூடாது என்று பெருமளவு நாடு கடத்தலை தொடங்குங்கள் எனவும் போராட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதற்கெதிராக நூற்றுக்கணக்கான குடியேற்ற ஆதரவாளர்கள் அங்கு கூடி நீங்கள் விரும்பியது நடைபெறாது, குடியேறியவர்கள் இங்கே தங்குவார்கள் என எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த கைது விவரங்களை விரைவில் அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பு மூலம் வெளியிடப்படும் என டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலை கண்டித்து கட்டாரில் அரபு இஸ்லாமிய தலைவர்கள் ஆகிய ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்த உள்ளனர். கட்டார் தலைநகர் டோஹாவில் இந்த அவசர கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டார் தலைநகரில் எந்தவித முன் அறிவிப்புமின்றி இஸ்ரேல் அத்துமீறி நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் வலுத்து வருகின்றது. டோஹாவில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இஸ்ரேலுக்கு கடும் கண்டனத்தை ஈட்டி தந்துள்ளது. இதனை கண்டித்து டோஹாவில் அரபு இஸ்லாமிய தலைவர்களின் ஆலோசனை கூட்டத்திற்கு கட்டார் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் நடைபெறவுள்ள ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க மத்திய கிழக்காசிய தலைவர்கள் பலர் டோஹாவிற்கு வருகை தந்துள்ளனர். அப்போது இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு உறுப்பினர்களை ஓரணியில் திரட்டும் இந்த ஆலோசனைக்கு முன்பாக வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
இஸ்ரேலுக்கு எதிராக தூதரக ரீதியாக அல்லது பொருளாதார ரீதியாக கடும் நடவடிக்கைகள் பாயுமா என்பது குறித்து வரைவு அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.